OPSமீது அதிமுகவை சேர்ந்த கொறடாவோ நிர்வாகிகளோ இதுவரை புகார் தெரிவிக்காத நிலையில் தொகுதியைச் சேர்ந்த ஒருவர் புகார் அளித்திருப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பத்தின் படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுகுறித்து பேரவை விதிப்படியும் சட்டப்படியும் உரிய ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார். நெல்லை மாவட்டம் ராதாபுரம் கால்வாயில் ஆண்டுதோறும் ஜூன் பதினைந்தாம் தேதி தண்ணீர் திறப்பது வழக்கம். அதன்படி இந்தாண்டு தோவாளை கால்வாய் நிலப்பாறை என்ற இடத்திலிருந்து ராதாபுரம் கால்வாய்க்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு கலந்து கொண்டு கால்வாயிலிருந்து தண்ணீரை திறந்து வைத்தார். தினமும் நூற்று ஐம்பது கன அடி வீதம் நூற்று முப்பத்தி எட்டு நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசாணை வெளியிடப்பட்டது. தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதன் மூலம் ராதாபுரம் தாலுகாவில் உள்ள ஐம்பத்தி இரண்டு குளங்கள் மூலம் பதினேழாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும். மேலும் ராதாபுரம் கால்வாய் செல்லும் சுமார் நூற்றுக்கணக்கான கிராம பகுதிகளில் குடிநீர் ஆதாரமாகவும் இந்த ராதாபுரம் கால்வாய் இருந்து வருகிறது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் அப்பாவுவிடம் ஓபிஎஸ் எம்எல்ஏ பதவியை பறிக்க வேண்டும் என தேனியைச் சேர்ந்த மிலானி என்பவர் மனு அளித்துள்ளது குறித்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கேட்டபோது அதற்கு அவர் ஓபிஎஸ்மீது அதிமுகவை சேர்ந்த கொறடாவோ நிர்வாகிகளோ இதுவரையில் புகார் தெரிவிக்காத நிலையில் தொகுதியைச் சேர்ந்த ஒருவர் புகார் அளித்திருப்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் பத்தின் படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுகுறித்து உரிய சட்ட ஆய்வு செய்து பேரவையின் விதிப்படியும் சட்டப்படியும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்தார்.
தேர்தலில் வந்து போட்டி எம்பி தேர்தல் போட்டியிட்டார் ஓபிஎஸ். அவருடைய எம்எல்ஏ பதவியை பறிக்கணும்னு சொல்லிட்டு தேனி சேர்ந்த மிலானி உங்கள்கிட்ட மனு கொடுத்துருக்காரு. அதுக்கு என்ன நடவடிக்கை?
அது ஏற்கனவே அவர் இரட்டை சின்னத்தில் மாண்புமிகு முன்னாள் முதல்வரும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் முன்னாள் முதல்வராக இருந்தவர்கள் இரட்டை சின்னத்தில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நாடாளுமன்ற தேர்தலிலே சுயேட்சையாக போட்டியிட்டு அதிமுக கழக வேட்பாளரை எதிர்த்து நின்றதாக அவர்கள் என்னிடம் புகார் மனு தந்திருக்கின்றார்கள். அது என்னுடைய ஆய்வில் இருக்கின்றது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் நம்முடைய அதிமுக கழகத்தின் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கொறடா இருக்கின்றார்கள். அந்த கொறடா தான் இப்படிப்பட்ட தவறா இப்படி இவங்க ஏடிஎம்கே எதிர்த்து நிற்கிறாங்க, நடவடிக்கை எடுங்கன்னு அதிமுக தான் சார்பாக எழுதி தரணும். ஆனால் ஏதோ இதுவரை அவங்க என்ன செய்யலை, அவங்க மேலே எந்த புகாரும் தரல.
அது அவங்களுடைய என்ன நினைக்காங்களோ தெரியல. அது நமக்கு ஒரு தனியார் தந்திருந்தாலும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலும் டென்த்து ஷெட்யூல் படி, நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் டென்த்து ஷெட்யூல் படி ஒரு சிம்பலில் ஜெயிச்சுட்டு அந்த சிம்பலுக்கு எதிராட்டு ஃப்ளோர் டெஸ்டில் ஓட்டு போட்டாலோ அல்லது இவ்வாறு இவர்கள் சொல்வது போன்ற அந்த விதிமீறல்கள் அந்த கட்சிக்கு எதிராட்ட செயல்பாடு எடுத்திருந்தால் நிச்சயமாக அதற்கு மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சட்டம் சொல்கின்றது. இப்போது ஆய்வில் இருக்கின்றது. சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அரச இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ சட்டப்படியும் பேரவை விதி என்ன சொல்லுதோ அதுபடி நடவடிக்கை எடுக்கப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.